வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு psychologist இல்லை தெரபிஸ்ட் இல்லை கவுன்சிலரை நீங்கள் பார்க்க முடியும்னா பாருங்கள், பார்த்து பேச முடியும்னா பாருங்கள் அப்படின்னு சொல்ல போகிறேன். அதாவது நான் ரீசெண்டாக, அதாவது சமீப காலத்தில் நான் ஒரு 1, 2, 3, 4 பேரை வந்து போய் பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். நிறைய பேர் சொல்லியிருக்கேன், பட் ஒரு 4 பேர் சொன்னேன். அதில் வந்து 2 பேர் வந்து ரெடியாக இருக்காங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. அதாவது சரி இந்த சைக்காலஜிஸ்டப்பா அப்படின்னு சொல்கிறாங்களே, இவங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்க சொல்கிறாங்களே, இவங்க சொல்கிறத முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு 2 பேர் வந்து நான் சொல்கிறத எடுத்துக்கிட்டு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்க வந்து எனக்கு இது தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கு ஆக்சுவலாக தேவை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்களுக்கா அது தோன்ற வரைக்கும் நான் ஒன்றும் பண்ண முடியாது. அடிக்கடி சொல்லியிருக்கேன், அதுக்கு மேலே வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொருத்தவங்க வந்து நான் சொன்னதை பற்றி யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் முடிவு பண்ணாங்களான்னு தெரியல. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஒரு சைக்காலஜிஸ்ட்டை பார்த்து, ஒரு தெரபிஸ்ட் இல்லை கவுன்சிலரை பார்த்து நீங்கள் பேசுறது உங்களுக்கு உங்களுடைய மனநலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது வந்து நான் வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட்டை ஒரு 8 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். அப்பப்போ முன்னாடி அடிக்கடி பார்ப்பேன், இப்போ எப்பயோ ஒரு தடவை தான் பார்க்குறேன், ஃபோனில் பேசுகிறேன். அது வந்து என்னுடைய மனநலத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அது வந்து நீங்கள் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அது எவ்வளோ பயனுள்ளது அப்படின்னு தெரியும். ஒரு 5 to 10 sessions, 5 இல்லை 10 தடவை செஷன்ஸ் மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அது செட் ஆகுதா இல்லையான்னு சரியாக சொல்ல முடியும். இது வந்து எக்ஸசைஸ் யோகா மாதிரி ஒரு நாள் பண்ணிட்டு மாத்திரை மாதிரி கிடையாது, மாத்திரை மருந்து மாதிரி கிடையாது. முக்கால்வாசி மாத்திரை மருந்து, சில மாத்திரை மருந்துகள் கூட லேட்டாக கேட்கும், பட் முக்கால்வாசி உடனே கேட்கும்ல, அந்த மாதிரி கிடையாது இது. நீங்கள் எனக்கு யோகாலாம் வந்து 3 மாதம் கழித்து தான் தெரிஞ்சது எவ்வளோ பயனுள்ளதுன்னு. அதே போல் வந்து தெரப்பிலாம் வந்து ரொம்ப நாள் கழித்து தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு. அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னா கட்டாயம். வணக்கம்.